நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு எட்டு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் ஒரு மணிக்கு கொடுத்த நம்பர் சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. ஜீரோவும் நாலு நம்பரும் கண்டிப்பாக ஆல் போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அது ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையான மெத்தடு. கண்டிப்பாக நமக்கு அது ஆல் போர்டில் ஜீரோவும் நாலும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் வந்து எட்நூற்றி நாற்பது அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. ஒரு செமையான ஒரு வின்னிங் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக ஜீரோவுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்னென்ன நம்பர்கள் அடித்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? தொண்ணூற்றி பத்தொம்போது ஆறுநூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு. அதுக்கப்புறம் அப்புறம் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு நாற்பது. இதுதான் நமக்கு அடித்தாங்க. இந்த நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து டோட்டலாகவே மாறி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா போகிறீங்க. இப்போ வந்து நானூற்றி எட்நூற்றி நாற்பது அப்படிங்கிற வந்திருக்கு. இதை சேம் நம்பரை நம்ம கொண்டு வரோம். நம்ம வந்து நேற்று அடித்தாங்க இல்லையா அறுநூற்றி எழுபத்தி மூணு. அதே மாதிரி தொடர்ந்து ஆறாம் நம்பரே வச்சுருந்தாங்க நேற்று. நேற்று வந்து ஃபுல்லாமே ஆறாம் நம்பர் தான் வச்சாங்க. ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வச்சுக்கிட்டே வந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் எப்படி எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு இப்போ தான் முதல் ட்ரா முடிஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு ட்ரா இருக்குது. இந்த ரெண்டு ட்ராவுக்கு எப்படிலாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதுலேருந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் பெனிஃபிட்டாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? உங்களுக்கு இது எப்படி வருது, என்ன மாதிரி கணக்கு வருது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். மேபி எட்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் எட்டு நாலு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கண்டினியூ நம்ம கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துங்க. அதை கணக்கு வச்சு பார்த்துங்க. அந்த மாதிரி வருதா பாருங்கள். அதாவது நேற்று எழுதினாங்க இல்லையா, நேற்று வந்து ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு, அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் அறுநூற்றி எழுபத்தி மூணு வச்சு, அதுக்கப்புறம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு வச்சு அப்படின்னு டோட்டலாகவே நமக்கு எட்டு மணி வரைக்கும் வெறும் ஆறாம் நம்பரே நிறைய வச்சுருந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் இந்த ட்ராவில் நமக்கு இந்த எட்டாம் நம்பர் வைக்க போகிறாங்களா, நாலு நம்பர் வைக்க போகிறாங்களா, ஜீரோ வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இதில் நான் கொடுக்க போகிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருங்க. இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி நீங்கள் ஆடினீங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் மிஷின் சார்ட்டையும் பார்த்துங்க. மிஷின் சார்ட் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. ரெண்டையும் பார்த்து ஈஸியாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா எட்டுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும்னு காமிக்குது. உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ரெண்டாம் நம்பர் வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அஞ்சு இங்கே ஐம்பத்தி எட்டுன்னு வருது இல்லையா, அங்கே பாருங்கள் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சுனால அது நமக்கு அப்படியே மூணு போடுமே உள்ளே வந்துடும். இப்போ நம்ம எட்டாம் நம்பர் இங்கே வந்துச்சு அப்படின்னா இந்த இந்த லாஸ்ட் டிஜிட்டில் எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா அது அப்படியே உள்ளே வரும். அதே மாதிரி இங்கே அஞ்சாம் நம்பர் உள்ளே வந்துருச்சு, ஐம்பத்தெட்டுன்னு உள்ளே வந்துருச்சு. அதே மாதிரி மறுபடியும் இங்கே ஐம்பத்தெட்டுன்னு வந்துருச்சு. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இங்கே ஐம்பத்தி எட்டில் அஞ்சாம் நம்பர் மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அஞ்சாம் நம்பர் வந்து எட்டுக்கு அஞ்சு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல அஞ்சாம் நம்பர் முதல்ல உள்ளே வந்து அதுக்கப்புறம் ரெண்டாம் டைம் உள்ளே வந்துருச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி எட்டாம் நம்பர் மறுபடியும் உள்ளே வந்துருச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துடும். நம்பர் இங்கே ஆரம்பிச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே போயிடும். அப்படியே அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டாம் நம்பராக இருக்கணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பராக இருக்கணும். ஏ போர்டு அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா எட்டுக்கு அஞ்சு எட்டுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப எவர்கிரீனான ஒரு நம்பரு. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு உள்ள நம்பரை தான் கொடுக்குறோம். சும்மா ரெண்டு நம்பர் ஏனோ தானோலாம் கொடுக்கல, கண்டிப்பாக அது ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எட்டாம் நம்பருக்கு வந்து அதிகபட்சம் பெரிய நம்பர் இல்லையா, எட்டாம் நம்பருக்கு அதிகபட்சமான நம்பர் சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி சின்ன நம்பர் ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று ரெண்டாம் நம்பர் ஆடலாம், இல்லை உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ஆடலாம். ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அப்படி தான் வருது. என்னோடய கணக்கு அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்குங்கன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். கொஞ்சம் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? அதே உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னா ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா பி போர்டில் தான் எனக்கு ஆறாம் நம்பர் காமிக்குது. உங்களுக்கு இது ஆறாம் நம்பர் வருதா பாருங்கள். நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு பி போர்டில் கிடைக்கணும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நம்ம என்ன சொன்னோம்னா உங்களுக்கு எப்போயுமே ஜீரோக்கு ஆறு ஆறுக்கு ஜீரோ தான் வரும் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஜீரோ கொடுத்தோம். அந்த ஜீரோ தான் நமக்கு இங்கே பாஸ் ஆகிருக்கு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏன்னா நான் வந்து கொடுக்கும்போது என்ன சொன்னால் ஜீரோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வந்தால் கண்டிப்பாக ஜீரோ வருங்க அப்படின்னு நான் சொல்லி தான் கொடுக்குறேன். ஏன்னா அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். எப்போயுமே நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. இந்த ஆறாம் நம்பருக்கு வந்து அதனால தான் நமக்கு நாலாம் நம்பரும் ஜீரோ மேட்ச் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஒரு பெரிய மேட்டர் இல்லை. எட்டாம் நம்பர் வந்து இப்போ ஆறாம் நம்பர் வருதுன்னா ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு நாலு, ஆறுக்கு ஜீரோ. சூப்பரான நம்பர் இதான். எப்போயுமே இதான் எவர்கிரீனாக வந்துக்கிட்டே இருக்க வேண்டிய நம்பர் இதுதான். ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நீங்கள் என்ன நம்பரில் எதிர்பார்க்கலாம்னா கண்டிப்பாக நம்ம எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரையோட நீங்கள் நாலு நம்பர் எதிர்பார்க்கலாம், ஜீரோ எதிர்பார்க்கலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போக ரெண்டாம் நம்பர் அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது வரணும்னா ரெண்டாம் நம்பர் வரும், எட்டாம் நம்பர் வரும், அந்த மாதிரி தான் வரும். ஆக்சுவலாக வந்து ஆறாம் நம்பருக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். இந்த அறுநூற்றி நாற்பதுங்கிற நம்பர் அப்படி டேரெக்டான நம்பர் தான். இந்த ஆறாம் நம்பருக்கு மட்டுமே வரக்கூடிய நம்பர் மட்டுமே கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் கொடுக்கல. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது எப்பயுமே எப்பயுமே நாங்கள் சொல்கிறோம் நம்ம கணக்கில் வரலங்கிறத கொடுக்கணும்னு நான் எப்பயுமே ரியலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பரில் இந்த ஜீரோ நாலு ஆ எட்டு ரெண்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கலாம், கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க, சரிங்களா? ஒன்று எட்டு வைப்பாங்க, இல்லை மூணு வைப்பாங்க. உங்களுக்கு அந்த டைமில் எந்த டைம் என்ன கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. எட்டு வந்தால் எட்டு வைங்க, மூணு வந்தால் மூணு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதுதான் நம்ம கணக்கு. எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னு தெரியும். அதே மாதிரி தான் நீங்கள் ஜீரோக்கு ஆறு தான் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், ஜீரோக்கு ஆறு தான் வரும் வந்துருச்சா, இப்போ ஜீரோக்கு ஆறுக்கு நாலு வந்துருச்சா, ஆறுக்கு எட்டு வந்துருச்சா, எல்லாம் அப்படி தான். அது சேம் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. ஆறாம் நம்பர் மட்டுமே டபுள்ஸ் வர அன்றைக்கெல்லாம் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ஒரு நாலு நம்பர் தான். அந்த நாலு நம்பரை நீங்கள் சுற்றி சுற்றி வச்சா கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுத்தலாம். ரொம்ப நீங்கள் தேடிட்டு தான் இருக்க வேண்டியது இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு செட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வைக்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ அதே மாதிரி ஆறாம் நம்பர் வருதுன்னா ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், எனக்கு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே சேம் நம்பர். இப்போ இதில் ஒரு செட்டு போடுறீங்க அப்படின்னா இதை வந்து பாருங்கள், ஆறு நாலு ஜீரோ இப்படி ஒரு செட்டு போடுறீங்க. ஓகேங்களா? இது எப்படியே வருமா அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்குதுன்னா அதே மாற்றி போடுங்க. இது பவர் எடுத்து போடுங்க, ஆறுக்கு ஒன்பது போடுங்க, ஜீரோவுக்கு அஞ்சு போடுங்க, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு ஒரு டைம் போடுங்க, வர வாய்ப்பு இருக்குது. அப்படித்தான் ஆடுவாங்க. ஆறாம் நம்பருக்கு ஸ்ட்ரைட்டாக வரக்கூடிய நம்பர் இதுதான். இதை தாண்டி ஒரு நம்பர் வரணும் அப்படின்னா உங்களுக்கு இதோடைய பவர் நம்பர் தான் வரும். அது ரொம்ப வேறு மாதிரி வரும். ஆனால் நீங்கள் என்ன தான் நீங்கள் சொன்னாலும் ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரு இதை தவிர, இதை தாண்டி தான் அதெல்லாம் வருமே தவிர, ஆனால் ஆறாம் நம்பருக்கு வந்து அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் ரெண்டு ஜீரோ நாலு ஆறு எட்டு இதுதான் வரும். வேறு எது நம்பர் வராது. நீங்கள் வேணால் எந்த சார்ட் வேணால் எடுத்து பாருங்கள், அப்படி தான் ஆடுவாங்க. சரிங்களா? நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் பி போர்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னா நமக்கு நாலு நாலு நம்பர் வருது. நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். இந்த மூணு நம்பர் ஒரே கூட்டு கூட்டு நம்பர்னால் என்ன, ஆறு எட்டு நாலு ரெண்டு இதெல்லாம் ரொம்ப ஒரே மாதிரி நம்பர், திரும்ப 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 இதுக்குள்ளேயே ஆடிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும்னு தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர். ஏங்க சி போர்டில் மூணாம் நம்பர் ஜீரோக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இந்த ட்ராவில் ஜீரோக்கு மூணு வருது. சரிங்களா? முயற்சி தான் நமக்கு இங்கே பெரிய வெற்றியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் நாலு நம்பர் வரும். ஜீரோக்கு நாலு ஜீரோக்கு மூணுங்கிற நம்ம ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரொம்ப பர்ஃபெக்டாக நம்பர் கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ இதில் வந்து ஆல் போர்டு என்ன வருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது, மூணாம் நம்பர் சான்ஸ் இருக்குது. சரிங்களா? நாலாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிற இதுக்கு அடிக்கப்பட்ட நம்பர்கள் என்னென்னா இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு என்ன நம்பர் இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது அப்போ எழுபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு ஆறுநூற்றி அறுபத்தி ஆறு. இது வந்து நமக்கு எட்டு மணி ஷோவுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு மணிக்கு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டு மணி ஷோவில் நமக்கு ஒன்பது நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுது. ஏங்க ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா இந்த ட்ராவில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே எட் ஆறாம் நம்பர் தான். ஆறு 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 எட்டு மணிக்கு மூணு ஆறு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மூணு ஆறாம் நம்பர் வந்தால் நம்ம என்ன கொடுக்குறோமோ அது மட்டும் அடித்தா மட்டும் போதும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம பாருங்கள் இங்கே வந்திருக்கு இல்லையா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மூணு ஆறாம் நம்பருக்கு என்ன வந்திருக்கு, எட்டு நாலு ஜீரோ. சரிங்களா? இப்போ சேம் சேம் மெத்தடை தான் நம்ம பாயின் ஃபாலோ பண்ணுறோம். சேம் மெத்தடில் அந்த நம்பர் சேஞ்ச், ஆனால் மெ மெத்தடும் கரெக்டாக தான், அந்த நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணுறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே நாலாம் நம்பர் வருதா, இங்கே ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை.
அவ்வளோதான். இந்த ஆறாம் நம்பர் இப்போ இந்த நம்பருக்கு இப்படி வருதுன்னா இந்த அடுத்த அடுத்த ஆறாம் நம்பர் அடுத்த ஆறு ஆறாவது தானே வருதுங்க இதுக்கு. அப்போ இதுக்கு என்ன வரும்னா இதுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் வரணும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ஆறுக்கு ரெண்டு, ஆறுக்கு ஒன்பது. அதே மாதிரி இங்கேயும் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும். போன ட்ரா போன ட்ராவல் இந்த ட்ராவல் இல்லை, போன ட்ராவல் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருப்போம். ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து வரும். நான் ஆறாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதுக்கு நாலாம் நம்பர் கொடுக்குறோம். இதோட பவர் ஏன்னா இதில் இந்த ட்ராவில் வந்து நமக்கு ரெண்டுமே வருது. நாலாம் நம்பர் வருது, எட்டாம் நம்பர் வர்றதுனால நம்ம ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? நாலாம் நம்பர் வந்து மறுபடியும் கொடுத்துருக்கோம். மறுபடியும் வந்து பி போர்டில் நாலு நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஆறுக்கு நாலு, ஆறுக்கு ஒன்பது. இது டேரெக்டான பவர், டேரெக்டான நம்பர். சரிங்களா? இதுதான் இதுதான் இந்த ஆறாம் நம்பருடைய ஜி வந்தால் இதுதான் வந்து விழுகும். இப்படி தான் வந்து விழுகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் கொஞ்சம் மாறி இருக்கே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. அஞ்சாம் நம்பர் வரும். எப்படி வரும்னா இந்த ஆறுக்கு ஜீரோன்னு வருது இல்லையா, ஆறுக்கு ஜீரோன்னு வந்துச்சு இல்லையா, அதை தாண்டி எக்ஸ்ட்ரீமாக வரக்கூடிய நம்பரில் ஒரு நம்பர் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி எக்ஸ் எப்பயுமே எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் தான் நம்ம சொல்லணும். எப்பயுமே வந்து ஆறாம் நம்பருக்கு வந்தால் ரெண்டு நாலு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஜீரோ. சரிங்களா? இந்த மூணு நம்பர் எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். பட் இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா இதை அப்படியே கொடுத்து மாற்றி கொடுத்துருக்கோம். இதில் வந்து எப்படி மாற்றி கொடுத்துருக்கோம், ஜீரோவும் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ ஒன்று கொடுத்துருக்கோம். இதோடைய பவர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், இதோடைய பவர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிருக்கு. அதை தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த ட்ராவல் என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றது ரெண்டாம் நம்பர் வரணுங்க, நாலாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்கள் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.